நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. உம் மக்களுக்கு நீதி வழங்க ஞானத்தை எனக்கு தந்தருளும் என சாலமன் ஜெபித்ததை அரசர்கள் முதல் நூல் வெளிப்படுத்துவதை இன்று நாம் காண்கிறோம். ஞானத்தோடு பிள்ளைகள் செயல்பட வேண்டும் என்று விரும்புகிற ஆண்டவரே அவருடைய ஞானத்தை அருளி நம்மை வாழ்விக்கிறார், வழிநடத்துகிறார். இந்த நல்ல தெய்வத்தினுடைய ஞானத்தினால் வழிநடத்தப்பட அருள் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும்.
இன்று திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும் என்கிற இந்த பல்லவியை நாம் வார்த்தையாக அல்லாமல் நம்முடைய வாழ்வின் வழிமுறையாக பாவிக்கவும் உணர்ந்து கொள்ளவும் செயல்படுத்தவும் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய விதிமுறைகளை நாம் உள்ளத்தில் ஏற்று வாழ அருள் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும். ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும்.
முழு மனத்தோடு நான் உம்மை தேடுகின்றேன், உம் கட்டளைகளை விட்டு என்னை விலக விடாதேயும். ஆண்டவருடைய கட்டளைகளே நமக்கு ஆற்றல் அளிக்கிற வழி காட்டுதலாக இருக்கிறது. அதுவே உண்மையை நோக்கி நம்மை வழி நடத்துகிறது. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்க விரும்புகிறவர்கள் அவருடைய கட்டளைகளை நம் வாழ்வில் ஏற்று கடைபிடிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக நாமும் பயணிக்க அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும். ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும்.
உமக்கெதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உமது வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன். இந்த வார்த்தையின்படி ஆண்டவருடைய வார்த்தையே நம்முடைய ஆன்மாவுக்கு விளக்காக இருக்கிறது. இந்த வார்த்தை நம்முடைய எலும்பு மூட்டு மஜ்ஜைகளை ஊடுருவி செல்லக்கூடிய வல்லமை வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த வார்த்தைகளைத்தான் ஆண்டவர் நமக்கு அளித்து நாம் விடுதலை பெற அவருடைய இரக்கத்தில் பயணிக்க நமக்கு ஆற்றல் அளித்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இந்த நல்ல வார்த்தையின்படி நாம் வாழ்ந்து பயணிக்க அருள் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும். ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உமது வாயினின்று வரும் ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்கு நீதியின் வார்த்தைகளாக, நேர்மையின் வார்த்தைகளாக வெளிப்படுகிறது. இதை உணர்ந்து நாங்களும் அந்த வார்த்தைகளால் எங்களை அணி செய்து கொள்ளவும், உம்முடைய இரக்க பெருக்கத்தினால் எங்களை நிறைத்து வழிநடத்தவும், ஆண்டவருடைய சாட்சிகளாக விளங்கவும் எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.